இனியவர்களே, தஞ்சாவூர் மாவட்டம் தஞ்சை மாநகரத்திலிருந்து பூதலூர் செல்லுகிற சாலையிலே அமைந்திருக்கிற ஒரு கிலோமீட்டர் முன்னால், பூதலூருக்கு ஒரு கிலோமீட்டர் முன்னால் அமைந்திருக்கக்கூடிய ஒரு விளை நில பகுதியில் இங்கே ஒரு அருகத்திருமேனி சற்றொப்ப பதினொன்று பனிரெண்டாம் நூற்றாண்டுகளைச் சேர்ந்ததாக கருதப்படுகிற இந்த அற்புதமான அருகத்திருமேனி ஒரு வாய்க்காலினுடைய கரையிலே அமர்த்தப்பட்டிருக்கிற காட்சியை நீங்கள் இங்கே கண்டுகொண்டிருக்கிறீர்கள். தஞ்சை நகரத்திலிருந்து சற்றொப்ப ஒரு இருபத்தைந்து கிலோமீட்டர் தூரத்திலே அமைந்திருக்கிற இந்த பூதலூரினுடைய ஊருக்கு முன்பகுதியிலே அமைந்திருக்கக்கூடிய இந்த அருகத்திருமேனி உள்ளூர் மக்களால் எவரென அறியப்படாத சூழலில் பன்னெடும் காலத்திற்கு முன்னால் சமணர்கள் பூதலூரும் அதை சார்ந்திருக்கக்கூடிய பல்வேறு கிராமங்களிலும் வாழ்ந்ததற்கான எச்சங்களாக இந்த அருகத்திருமேனிகள் இருந்து கொண்டிருக்கின்றன. புதுக்கோட்டை மாவட்டம் வளவம்பட்டி என்கிற கிராமத்தில் அங்கே ஒரு அருகத்திருமேனி இருக்கிறது. அதைத் தொடர்ந்து சோத்தாம்பாளை என்கிற ஒரு ஊரிலிருந்து கிபி எட்டு ஒன்பதாம் நூற்றாண்டுகளில் அரச பயங்கரவாதத்தால் ஏற்பட்ட ஒரு அச்சத்தின் காரணமாக அங்கிருந்து புலம்பெயர்ந்து வந்தவர்கள் இங்கே இந்த பூதலூரையும் அதை சார்ந்திருக்கக்கூடிய ஒரு ஏழு கிராமங்களிலே தங்களை அடைக்கலம் செய்து கொண்ட பின்னாலே இந்த அருகத்திருமேனியும் அவர்களுடைய வழிவந்ததாகவே கருதப்படுகிறது. இன்றைக்கும் உரத்தூர், சுரைக்குடிப்பட்டி, இந்த பூதலூர் உள்ளிட்ட பல ஊர்களிலே இந்த அருகத்திருமேனிகளை நீங்கள் வரும்பொழுது நிச்சயமாக தரிசிக்க வாய்ப்புகள் இருந்து கொண்டிருக்கின்றன. என்றாலும் இந்த அருகர் வெயிலிலும் மழையிலும் கடும் புயலிலும் காற்றிலுமாக அவரை கவனிப்பார் எவருமின்றி, வழிபடவும் எவருமின்றி, அவர் பராமரிப்பின்றி பாதுகாப்பின்றி இருந்து கொண்டிருப்பது ஒரு அவலமான நிலையாகும். இனியவர்களே, உங்களுக்கும் வாய்ப்புகள் இருக்கும் என்று சொன்னால் நீங்களும் உங்கள் நண்பர்களும் உறவினர் உறவினர்களும் இணைந்து இந்த அருகருக்கு ஒரு சிற்றாலயத்தினை இதே இடத்திலேயே இந்த ஓடையினுடைய இந்த வாய்க்காலினுடைய மேல் பரப்பிலேயே ஒரு சிற்றாலயத்தை அமைப்பதற்கான முயற்சியினை நீங்கள் ஒருங்கிணைந்து எடுக்கிற பொழுது நிச்சயமாக ஓர் ஆயிரத்து நூறு ஆண்டுகள் தொன்மை வாய்ந்த இந்த அருகத்திருமேனி பாதுகாக்கப்படுவதற்கான பராமரிக்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருந்து கொண்டிருக்கின்றன. எல்லா அருகத்திருமேனிகளுக்கும் இருந்து கொண்டிருக்கிற மூன்று குடைகள் தலைக்கு மேலே இருந்து கொண்டிருக்கிறது. அருகருக்கு மேலே கமுக மரம் அருமையாக காட்டப்பட்டிருக்க அரை வட்ட வடிவிலான பிரபாவளி அங்கே அருமையாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த முகத்தினை அந்த காலத்திலே ஏற்பட்ட மத காழ்ப்புணர்வுகளால் அருகருடைய முகத்தை மட்டும் சிதைத்திருக்கிறார்கள். மற்றவை அப்படியே இருந்து கொண்டிருக்கின்றன. இடதுகை பக்கத்திலும் வலதுகை பக்கத்திலுமாக இரண்டு சாமரதாரிகள் இருக்க இங்கே சில அருகத்திருமேனிகளுக்கு பின்னாலே இருந்து கொண்டிருக்கிற திண்டு இங்கே காட்டப்படவில்லை. அவர் பூமியினுடைய அந்த வாய்க்காலினுடைய வரப்பு பகுதியிலே அவர் அமர்த்தப்பட்டிருக்கிறார். சற்றொப்ப மூன்றடி உயரத்திலே இருந்து கொண்டிருக்கிற இந்த அருகத் திருமேனியை பராமரிக்கவும் பாதுகாக்கவும் இங்கேயே ஒரு சிற்றாலயம் அமைக்கவும் உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கும் என்றால் தொடர்பு கொள்ளுங்கள். தொன்மை தமிழ் சமணத்தை எல்லோருமாக இணைந்து மீட்டுருவாக்குவதற்கு இந்த அருகர் வெயிலிலும் மழையிலும் காற்றிலும் புயலிலும் அவதியிலிருந்து மீள்வதற்கு நம்மால் முய- முடிந்ததை நிச்சயமாக ஒருங்கிணைந்து செய்வதற்கான முயற்சிகளை முன்னெடுப்போமாக.